மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு வரும் 22ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் முன்னேற்பாடு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் குமார் வழங்க கேட்கலாம். குமார், இந்த முருக பக்தர்கள் மாநாடு வரும் 22ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அதற்கான முன்னேற்பாடு பணிகள் எவ்வாறு இருக்கிறது? அதே மாதிரி இந்த அறுபடை முருகனின் மாதிரி கோவில்கள் அங்கு வடிவமைக்கப்பட்டு இருக்கிறது, அதற்கான ஏற்பாடுகளும் எவ்வாறு செய்யப்பட்டு இருக்கிறது? அது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். நிச்சயமாக முருக பக்தர்கள் மாநாட்டை முன்னிட்டு மதுரை அருகே உள்ள அம்மா திடல் ஆறுபடை முருகப்பெருமானின் மாதிரி கோயில்கள் வழிபாடு பூஜைகள் இன்று முதல் தொடங்கி காலை முதல் மாலை வரை ஏராளமான பக்தர்கள் வெற்றிவேல் வீரவேல் என கோஷங்களை எழுப்பி சாமி தரிசனம் வருகின்றனர். மதுரை அருகே உள்ள அம்மா திடலில் சுமார் 20 ஏக்கர் பரப்பளவில் வருகிற ஜூன் 22ஆம் தேதி முருகபக்தர் மாநாடு நடைபெறுவது. இது இன்று தொடங்கி வரும் 22ஆம் தேதி வரை காலை முதல் மாலை வரை வரக்கூடிய பக்தர்கள் சாமி தரிசனம் செய்யக்கூடிய வகையில் ஆறுபடை வீடு போன்று தத்பூர்வமாக அமைக்கப்பட்ட ஆறுபடை வீடுகள் மாதிரி கோவில்கள் இன்று பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் காட்சிக்காக திறக்கப்பட்டு சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதில் புதுச்சேரி மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், இந்து முன்னணி மாநில தலைவர் கடேஸ்வர சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டு மேலதாளங்கள் முழங்க ஒவ்வொரு முருகன் கோவிலும் மூலவர் எப்படி இருப்பாரோ, அதாவது ஆறுபடை கோவில்களில் எப்படி இருப்பாரோ அப்படி தத்ரூபமாக அமைக்கப்பட்ட நிலையில் சிறப்பு பூஜைகள் தீபாரணைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தினசரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து ஆறுபடை முருகன் கோயில் மாதிரி கோயில் தலங்களில் தரிசனம் செய்து வருகின்றனர். மதுரையில் கடந்த 8ஆம் தேதி நடைபெற்ற பாஜக நிர்வாகி ஆலோசனை கூட்டத்தில் 2 நாள் சுற்றுப்பயணமாக வந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரையில் 22ஆம் தேதி வரை முருக பக்தர் மாநாட்டு வெற்றி பெற செய்ய வேண்டும், வகையில் அனைவரும் ஒன்றிணைந்து கலந்து கொள்ள வேண்டும் கேட்டுக்கொண்டார். அது தனது அழைப்பாக முருக பக்தர்கள் ஏற்றுக்கொண்டு பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் கூறியிருந்தார். இந்த முருகபத்திர மாநாட்டில் உத்தரப்பிரதேச மாநில தலைவர் யோகி ஆதிநாத் மற்றும் ஆந்திரா மாநில துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் இணை இயக்குனர் மற்றும் சுரேஷ் கோபி, நடிகர்கள் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஜெயராம், MS Bhaskar, நடிகர் நளினி ஆகியோர் உட்பட திரையுலக பிரபலங்கள் தங்களது வருகையை உறுதி செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரையில் நடைபெறும் ஆன்மீக மாநாட்டில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்ற என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்ற கோவில்களில் சொத்துக்களை பாதுகாத்து பராமரிக்க பல்வேறு வழிகாட்டுதலை அறிவித்துள்ளது. அதனால் அவற்றில் ஒன்று கூட தமிழக அரசு முறையாக நிறைவேற்றவில்லை. எனவே நீதிமன்ற உத்தரவின்படி நிறைவேற்றி தர வேண்டும் என்று முருகபக்தர்கள் ஆறுபடையை பாதுகாக்க பராமரிக்க வேண்டும். நம் சாமி நம் கோவில் வழிபட உரிமையை ஆகியவற்றை காக்க வேண்டும். கடமை தமிழராகிய இந்துக்களுக்கு நம்மளுக்கு இருக்கிறது, அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும். பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு கழிவறை, குளிப்பறை, குளியலறை வசதி உள்ளிட்ட செய்து தர வேண்டும். பல ஆயிரம் கோடிகள் வருமானம் இருந்தும் அறநிலையத்துறையால் கேப்பரற்று பராமரிப்பின்றி காணப்படுகிறது. இதனை முறையாக பராமரிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்களை இந்த முருகபத்திர மாநாட்டில் தீர்மானமாக ஏற்றப்பட உள்ளது. சுமார் இந்த மாநாட்டில் சுமார் 5 லட்சத்திற்கு மேற்பட்ட பக்தர்கள் வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி குமார்.
காக்க காக்க தர்மம் காக்க. மதுரையில் கந்தசஷ்டி கவசம் பாடும் 5 லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம். புண்ணியம் பெறுவோம்.